வணக்கம் நண்பர்களே, AstroPeak மூலமாக உங்களை சந்திப்பதில் மகிழ்வுறும் கோயில்பட்டி Thangavel முருகன். வணக்கம் நண்பர்களே. கடந்த இரண்டு காணொளி மூலமாக ஜாதகம் என்ன சொல்லும், ஜாதகம் ஏன் பார்க்க வேண்டும் என்ற இரண்டு பதிவுகளை பார்த்து, அதுவும் கடைசியாக நான் எனது வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் செய்து சந்தேகங்களை கேட்க சொல்லியிருந்தது. அநேக பேரின் சந்தேகம், அநேக பேர் என்றால் ஒரு பத்து முதல் பதினைந்து நபர்கள் இருக்கலாம் என்று நினைக்கிறேன். ஏக சந்தேகமாக இருந்தது, எதற்காக ஆண்டுக்கு ஒரு முறை மட்டும் ஜாதகம் பார்க்க சொல்கிறீர்கள் என்பதுதான். நண்பர்களே, பொதுவாக ஜோதிடர்கள் நாங்கள் பலன் சொல்லும் முறையானது பெரும்பாலும் வருட கிரகங்கள் தான் அதிகப்படியான பாதிப்புகளை ஏற்படுத்துகின்றன என்பதனால் வருட கிரகங்கள் இருக்கும் நிலைகளை பொறுத்துதான் நீண்டகால பலன்களை ஒரு விதமாக கணித்து சொல்கிறோம். அதே சமயம் சந்திரன், சூரியன், சுக்கிரன், புதன் போன்ற மற்ற கோள்கள் மிக விரைவாக கடந்து செல்வதால் அவற்றை தினம் தினம் சொல்லும் ராசி பலன்களில், தினசரி ராசி பலன்களில் மட்டுமே சொல்வதற்கு சரியாக வரும் என்பதாலும், ஆண்டுக்கு ஒரு முறை வருடக்கோள்களை வைத்து தங்களுக்கு எந்த மாதிரியான பிரச்சனைகள், அதாவது தொலைதூர பார்வையில் சொல்ல போகிறோம் என்பதால் ஆண்டுக்கு ஒரு முறை பார்த்தால் கூட போதுமானது என்று சொல்லியிருந்தேன். அவர்களின் கேள்விக்கு அவர்களிடம் வாட்ஸ்அப்பில் கூட தங்களின் கேள்விக்குண்டான பதில் அடுத்த காணொலியில் வரும் என்று மட்டும் குறிப்பிட்டிருந்தேன். எனவே நண்பர்களே, அவர்களின் கேள்விக்கு இதுதான் பதில். சரி நண்பர்களே, நமது முந்தைய பதிவில் பரிகாரம் பற்றிய ஒரு புரிதலை இந்த காணொலியில் தருவதாக சொல்லியிருந்தேன். பரிகாரம் இன்றைய கால சூழ்நிலையில் ஜோதிடம் பார்க்க செல்லும் பலரும் சென்றவுடன் கேட்கக்கூடிய முதல் கேள்வி, ஐயா பரிகாரம் என்ன செய்யலாம்? ஜோதிடர் ஏதாவது ஒரு பிரச்சனையை சொன்னாலோ அல்லது கஷ்டங்களை சொன்னாலோ அல்லது இத்தனை காலத்திற்கு இதுதான் நடக்கும், கொஞ்சம் சமாளித்துக் கொள்ளுங்கள், பார்த்துக் கொள்ளுங்கள் பிரச்சனைகள் என்று சொன்னாலோ அனைவரும் கேட்கக்கூடிய ஒரே கேள்வி அடுத்ததாக அதற்கு பரிகாரம் என்ன செய்ய வேண்டும் என்பதுதான். இந்த பரிகாரத்தின் பரிதாப நிலை என்னவென்றால், பரிகாரம் சொல்லி நடக்கவில்லை என்றால் அவர்கள் ஜோதிடரை மட்டுமல்ல கடவுளையும் சேர்த்தே கேலி செய்கின்றனர். அது ஒரு பக்கம் என்றாலும் பரிகாரம் சொல்ல வேண்டாம் அல்லது செய்ய வேண்டாம் என்று நினைக்கின்ற ஜோதிடர்களை இவர்கள் ஜோதிடர்களாக மதிப்பதில்லை என்பது கூட ஒரு பக்கம் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. இதையெல்லாம் மீறி ஒரு சில பரிகாரம் சொல்லும் ஜோதிடரை கண்டாலே பயந்து ஓடுகின்றனர். ஏனென்றால் அவரிடம் சென்றால் பரிகாரம் செய்ய சொல்வார், அதற்கு செலவாகும் என்று காரணத்தால் பரிகாரம் என்றாலே ஓடிவிடுகின்றனர். இது ஒரு புறமாக இருக்கிறது. எனவே பரிகாரத்தின் பரிதாப நிலை என்பது இதுதான். அதற்கு முன்னால் நண்பர்களே, பரிதாபத்தை பரிதாப நிலையை பற்றிய பரிகாரத்தை பற்றி பார்க்க முன்னால் பரிகாரம் ஏன் செய்ய வேண்டும், பரிகாரம் என்றால் என்ன என்ற ஒரு புரிதலை கண்டிப்பாக நமக்கு தேவைப்படும் என்றுதான் இந்த பதிவு. பொதுவாக நண்பர்களே, நாம் எப்பொழுது ஜோதிடரை நாடி செல்கிறோம் என்றால் நம்முள் ஒரு தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் பேர் ஏதாவது ஒரு கஷ்ட நஷ்டங்களை சந்திக்கும் பொழுதோ அல்லது ஒரு பிரச்சனையை சந்திக்கும் பொழுதோ அல்லது தீர்க்க முடியாத ஒரு பிரச்சனைக்கு முடிவு காண வேண்டும் என்கிற பொழுதோ அல்லது இரண்டில் ஒன்று ஏதாவது ஒன்றை தெளிவாக தேர்ந்தெடுக்க வேண்டும் என்ற ஒரு கட்டுப்பாட்டில் ஒரு வரையறைக்குள் வரும் பொழுதோ அவர்களுடைய இறுதியான ஒரு முடிவு எடுப்பதற்கு அவர்கள் சந்திப்பது ஜோதி ஜோதிடர்களைத்தான். எனவே கஷ்டங்கள் வராமலோ அல்லது நஷ்டப்படாமலோ அல்லது இப்பிரச்சனைகள் இல்லாமலோ ஜோதிடர்களை யாரும் சந்திக்க செல்வதில்லை என்பதுதான் நியாயமான உண்மை. ஏனென்றால் வாழ்க்கை பயணம் என்பது மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் வெற்றிகரமாகவும் சென்று கொண்டே இருந்தால் நாம் ஜோதிடம் ஜாதகத்தை மட்டுமல்ல அந்த கடவுளையே மறந்து விடுகிறோம் என்பதும் ஒரு மறுக்க முடியாத உண்மை. எனவே நண்பர்களே, நீங்கள் பொதுவாகவே ஜோதிடரை பார்க்க வேண்டும் என்று நினைத்தாலே அதனுடைய பலன் என்னவென்றால் உங்களுக்கு வரும் துன்பத்தை ஆண்டவன் ஏற்கனவே உணர்த்தி விடுகிறான், உணர்த்தி கொண்டிருக்கிறான். அதற்கு தீர்வு காணுவதற்காகத்தான் உங்கள் உள் மனதானது ஜோதிடரை சென்று பார்க்க வேண்டும் என்று சொல்கிறது என்பதுதான் உண்மையான அர்த்தம்.
எனவேதான் நீங்களும் சென்றவுடன் எனது கஷ்டத்தை தீர்க்க பரிகாரம் என்னவென்று கேட்கிறீர்கள். சரி நண்பர்களே, பரிகாரம் என்றால் என்ன? முதலில் உங்களது வாழ்க்கை பயணத்தில் பசி என்பது உங்கள் ஜாதக குறிப்பினை என்றால் பசியாறுவது என்பது ஒரு பரிகாரம். இந்த பசியாறுவது என்பது ஒரு பரிகாரம் என்றால் நீங்கள் பசியாறிய பின்பு மீண்டும் பசிப்பதே இல்லையா என்பதுதான் கேள்வி. இப்பொழுது உங்களுக்கு ஒரு சிறு புரிதல் உண்டாகி இருக்கும் என்று நினைக்கிறேன். பரிகாரம் செய்வதனால் மட்டும் உங்களது பிரச்சனைகள் முழுமையாக தீர்ந்து விடாது, உடனடியாக தீர்ந்து விடாது, அது மீண்டும் தொடரும் என்பதுதான் உண்மை. ஆனாலும் பாருங்கள் நண்பர்களே, அந்த பசியாறுவதன் மூலம் குறைந்த ஒரு காலகட்டத்தில் தங்களது மனச்சுமையை இறக்கி வைத்து விட்டோம், கஷ்டங்களை இறக்கி வைத்து விட்டோம், அந்த கடவுளிடம் விட்டு விட்டோம் என்ற ஒரு மன திருப்தியை உங்களுக்கு கொடுக்கிறது அல்லவா? அதுதான் பரிகாரத்தின் பலன். பரிகாரம் மூலம் மட்டுமே அனைத்தையுமே சாதித்து விடலாம் என்றால் நாட்டில் உள்ள பெரிய பெரிய பணக்காரர்கள் யாவருக்கும் அவர்களது குடும்பத்தார்களுக்கும் எந்த கஷ்டமுமே வராது. அவர்கள் அனைத்தையும் பரிகாரம் அனைத்தையுமே பரிகாரம் மூலம் சரி செய்து விடுவர் என்பதுதான் உண்மை. எனவே நண்பர்களே, பரிகாரம் செய்வதன் மூலம் மட்டுமே உங்களது பிரச்சனைகள் சரியாகிவிடுமா என்றால் ஆகாது என்பதும் ஒரு உண்மை. சரி, அப்படி இருக்கும்போது ஏன் பரிகாரம் செய்ய வேண்டும் என்றால், பசித்தவன் பசியை போக்குவதற்கு பசி ஆறித்தானே ஆக வேண்டும். அது அவரவர் வசதியை பொறுத்து. நீங்கள் பசியாறுவதற்கு பட்டினியாய் இருந்து பச்சை தண்ணீரை குடித்து கூட பசியாறிக் கொள்ளலாம். பணக்காரராக இருந்தால் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் சென்று கூட சாப்பிட்டு பசியாறிக் கொள்ளலாம். இதுதான் பரிகாரத்தின் முடிவு. ஆனால் செய்வது என்னமோ பசியாறுவது மட்டும்தான். பசியாறுவதன் மூலம், அதாவது கர்ம வினைகளால் உண்டாகும் பிரச்சனைகளை நாம் தற்காலிகமாகத்தான் நிப்பாட்டிக் கொள்ளலாமே தவிர முற்றிலுமாக போக்க முடியாது என்பதுதான் பரிகாரத்தின் உண்மையான சொரூபம். அதுபோல்தான் நண்பர்களே, பரிகாரம் ஒரே பரிகாரம் அனைவருக்குமே சரியாகுமா என்றால் அதுவும் சரியாக வராது. அவரவர்களின் ஜாதகத்தை பொறுத்து, நடக்கும் சூழ்நிலைகளை பொறுத்து, கிரகங்களின் தாக்கங்களை பொறுத்து, அது குறிப்பிட்ட கால அளவுகளை பொறுத்து, எந்த மாதிரியான எந்த நாளில் எந்த நட்சத்திரத்தில் எங்கு எப்படி செய்யலாம் என்பதை தனியாக உணர்ந்துதான் சொல்ல முடியுமே தவிர ஒரே மாதிரியான பரிகாரங்கள் அனைவருக்கும் அனைத்து விஷயத்திலுமே சரியாக வராது. ஆனாலும் ஒரு சில பொதுவான பரிகாரங்கள் என்பது நாம் அனைவரும் கடைபிடித்துக் கொண்டுதான் வருகிறோம்.
அது ஜோதிடர்கள் மூலமாகவோ அல்லது வெளியே அதை அனுபவித்த உங்கள் நண்பர்கள் நண்பர்கள் குழு மூலமாகவோ ஏதாவது ஒரு விஷயத்தை தெரிந்து அதை செய்து கொண்டுதான் இருக்கிறோம். அதனால் முழு திருப்தி அடைகிறதா என்றால் எந்த நேரத்தில் அதை செய்ய வேண்டும் என்பதை தெரிந்து செய்தால் மட்டுமே முழுமையான திருப்தி கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் சரியாக செய்தால் மட்டுமே அந்த பரிகாரத்தின் மூலம் உங்களுக்கு ஒரு திருப்தி கிடைக்கும். அதையெல்லாம் விட முக்கியமான ஒரு விஷயம், நம்பிக்கை என்பது இருந்தால் மட்டுமே பரிகாரத்தின் மூலம் உங்களுக்கு திருப்தி கிடைக்கும் நண்பர்களே. அது இல்லை என்றால் பரிகாரங்கள் செய்வதும் பரிகாரத்தை பற்றி நாம் நினைப்பதுமே தேவையற்ற ஒன்றுதான் என்பது எனது யோசனை. பரிகாரம் என்பது ஒரு தற்காலிக விஷயம்தான் என்பதை, ஒரு நிரந்தர தீர்வாகாது என்பதை இந்த காணொளி மூலம் புரிந்திருப்பீர்கள் என்று நிறைவோடு தங்களை மீண்டும் அடுத்த காணொளியில் கர்மவினை என்றால் என்ன, அதை எப்படி நாம் உணர்ந்து கொள்வது என்பதையும் சேர்த்து சிறு காணொளி மூலமாக மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை வணக்கம் நண்பர்களே. முக்கியமாக இந்த காணொளியில் நான் குறிப்பிட்டிருப்பது எதுவுமே யாரையும் காயப்படுத்தவோ அல்லது நிர்பந்தப்படுத்தவோ இல்லை என்பதை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும் என்பது எனது முக்கியமான கோரிக்கை. மேலும் எனது இந்த காணொளி பிடித்திருந்தால் நண்பர்களிடம் கலந்துரையாடி ஷேர் செய்து அவர்களும் பார்த்து பயன்பெற வழி செய்யுங்கள் நண்பர்களே. சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம் நண்பர்களே, மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கலாம்.